ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், இந்த கருப்பு மட்டி, இதை இங்கே நாங்கள் மூசல் என்று சொல்லுவோம். இதை எப்படி இன்றைக்கு சமைக்கிறதுதான் இந்த சமையல் வீடியோவில் நான் உங்களை காட்ட போகிறேன். வாங்கோ வீடியோக்குள்ளே போவோம். ஓகே, இப்போ சட்டி நல்ல நல்ல ஹீட் ஆகிடுது. இது சட்டி நல்லா சூடான அப்புறம் தான் போடணும். இது கொஞ்சம் ஒலிவ் ஆயிலாக விடுவோம். ஒலிவ் ஆயிலும் நல்லா சூடான அப்புறம் தான் உள்ளி பேஸ்ட்டும் சில்லியும் பார்ஸ்லியும் போட்டுட்டு கொஞ்சம் ப்ரௌன் ஆகிறதான் இந்த மட்டியை போடணும். இப்போ எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிடுது. இப்போ சில்லியை போட போகிறோம், உள்ளி பேஸ்ட்டையும் போட போகிறோம். கொஞ்சம் எல்லாம் வதக்கி எடுத்துட்டு இந்த பார்ஸ்லி என்று சொல்லி இதை இந்த இலையும் போடுவோம். இந்த உப்பும் போடுவோம். போட்டுட்டு இப்போ கொஞ்சம் பொரிஞ்சு வந்துட்டு இப்போ கருப்பு மட்டியை வந்து போட போகிறோம். கருப்பு எல்லாம் இந்த போடும்போது சரியான நல்ல ஹீட்டாக இருக்கணும் சட்டி எல்லாம் நல்லா கிண்டி விட்டு பிரட்டி விட்டு இப்போ இது கொஞ்சம் பொரிஞ்சிட்டு வெள்ளை வாயினை விட போகிறோம். கொஞ்சமாக வெள்ளை வாயினை விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வைக்க வச்சு விட்டா கொஞ்சம் அவிஞ்சிடும்.
இப்போ வெள்ளை வைன் விட்டாச்சு. இப்போ ஒரு மூணு நிமிஷத்துக்கு மூடி வச்சுடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மட்டி வந்து இப்போ ஓப்பன் ஆகிட்டுது. ஒரு மூணு நிமிஷம் மூடி வச்சுன்னா இனி வந்து டொமேட்டோ சோஸை விட போகிறோம். டொமேட்டோ சோஸை விட்டுட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு திரும்ப ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சா முடிஞ்சிடும். இப்போ டொமேட்டோ சோஸை விட்டாச்சு. இனி ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வைக்க போகிறோம். ஓகே, இப்போ நாங்கள் மட்டியை டொமேட்டோ சோஸ் விட்டு அஞ்சு நிமிஷம் அவிய வச்சுட்டோம். இனி வந்து என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் ஸ்பக்கத்தியை போட போகிறோம். ஸ்பக்கத்தியை போட்டு விட்டுட்டு நல்லா பிரட்டி விட்டுட்டு சோஸ் எல்லாத்தோட சேர்ந்த உடனே இறக்கினா அளவு முடிஞ்சு. இனி ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஸ்பக்கத்தியை போட்டு அவிய விட்டுட்டு இறக்கினா இந்த கருப்பு மட்டி வந்து ரெடி ஆகிடும். ஓகே, இப்போ கருப்பு மட்டி வந்து சமைச்சு முடிஞ்சது. அடுத்த வேலை வந்து சாப்பிட்றது. இப்போ நல்லா வந்திருக்கு. கோப்பையில் போட்டுட்டு அடியில் சோஸும் நல்லா இருக்குது. சோஸும் விட்டால் டேஸ்ட்டாக இருக்குது. டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். இதை பார்த்தீங்கன்னா இந்த இது இந்த மட்டி வந்து இது கொஞ்சம் சதை மட்டி பெருசு தான், சதை கொஞ்சம் சின்னதாக, சிலதுக்கு பெருசாக இருக்கும். இவங்க நல்லா அவிஞ்சு வந்துருக்குங்க. நல்லா அவிஞ்சு வந்துடும்.
ம் நல்ல சாஃப்டாக இருக்கும். உரைப்பும் நாங்கள் அளவாறு மூன்று மிளகாய் சின்ன மிளகாய் போடணும், சிவப்பு மிளகாய். ஓகே, இதுக்கு வந்து எது பெஸ்ட்டுன்னு சொன்னால் இந்த சிவப்பு வெங்காயத்தை சின்ன சின்ன வெட்டிட்டு அதை கொஞ்சம் மேலால் போடணும். என்ன மேலால் போட்டுட்டு போட்டுட்டு இந்த டபாஸ்கோ கொஞ்சம் விடணும். இது கொஞ்சம் உரைப்பும் புளிப்புத்தன்மையும் இருக்குது லைட்டாக. அப்போ ஒரு வேறு டேஸ்ட்டை கொடுக்கும். இந்த வெங்காயத்துக்கு மேலே இந்த டபாஸ்கோ எல்லாம் விட்டுட்டு கொஞ்சமாக விட்டுட்டு சாப்பிட்டா அது ஒரு வேறு விதமான டேஸ்ட் தரும். டபாஸ்கோ வெங்காயம் வேறு டேஸ்ட். இதுக்கும் இந்த வெங்காயத்திட்ட சேர்த்து சாப்பிட்டா அந்த நல்லா சாஃப்டாக வந்திருக்கு, அவிஞ்சிருக்கு. அது கண்ண நேரம் அவிய விட்டால் அது கொஞ்சம் ஹாட் ஆகிடும். ஒரு அஞ்சு நிமிஷம் அவிய விட்டால் காணும். ம் ஸ்பக்கத்தையும் நல்ல டொமேட்டோ சோஸோட நல்லா ஊறி இருக்குது. இருக்கு நல்லா தான் இருக்கும். இந்த வெங்காயமும் டபாஸ்கோவும் போட்டால் அது வேற ஒரு வித்தியாசமான ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். இதுக்கு சில முதல்ல டொமேட்டோ சோஸ் விடாமலும் செய்யலாம். இந்த சின்ன டொமேட்டோவும் போடலாம். நான் டொமேட்டோ சோஸ் விட்டேன்னா விரும்பின மாதிரி செய்யலாம். இதை வந்து இப்படியும் சாப்பிடலாம், இன்னும் ஒரு முறையிலையும் சாப்பிடலாம். எப்படின்னு சொன்னால் இது இங்கே அதை வெப்பம் வச்சுட்டு இது நான் பிரம்பா இப்போ ஸ்பக்கெட்டி இதுக்கு போடாமல் கொஞ்சம் சோஸும் இந்த கருப்பு மட்டியையும் சேர்த்து வச்சிடும். இதை வந்து பான், இந்த பானை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பான் வந்து உள்ளி பேஸ்ட்டும் கொஞ்சம் ஒலிவ் ஆயிலும் மேலால் தடவிட்டு அவனுக்குள்ள கொஞ்சம் நேரம் வச்சுட்டு கொஞ்சம் கிறிஸ்பியாக எடு எடுக்க எடுத்துட்டு இதோட அந்த சோஸோட தொட்டு சாப்பிட்டா அது வேற லெவல். இவங்க இப்படி எடுத்துட்டு எடுத்துட்டு இதில் மூ இதில் இந்த மட்டி இந்த சதையை வச்சுட்டு இதில் மேலே இந்த ஏதோ சோஸோட தொட்டு தொட்டுட்டு தொட்டுட்டு இதை சாப்பிடணும். இந்த பானோட சேர்த்து சாப்பிட அது மாதிரி வேறு டேஸ்ட்டாக. இந்த பானை பார்த்தீங்கன்னா நல்ல கிறிஸ்பியாக இருக்கும். ஆனால் அந்த ஸ்பக்கத்தி இதை விட இந்த பானோட சாப்பிட்றது வந்து வேற ஒரு டேஸ்ட், நல்ல என்ன டேஸ்ட்டாக இருக்கு. சோஸ் வந்து நல்லா இருக்குது. பான் வந்து உள்ளி போட்டது, அந்த பானை வந்து உள்ளியை போட்டது வந்து வேறு ஒரு டேஸ்ட்டாக கொடுக்கும். சரி, நல்லா தொட்டு சோஸ் இந்த டொமேட்டோ சோஸோட தொட்டு அடித்தா வேறு லெவல். வா, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பானோட சாப்பிட்றதா வந்து உண்மையாகவே ஸ்பக்கத்தி நல்லா இருக்கு. ஆனால் பானோட சாப்பிட்றது வேற ஒரு டேஸ்ட்டை கொடுக்குது. வச்சுட்டு இது வைப்போம். இன்னும் ஸ்பக்கத்தியை சாப்பிடுவோம். இதுக்கு சில நேரத்தில் சதையல் கொஞ்சம் பெருசாக வரும், இது கொஞ்சம் சின்னதாக வந்துருக்கு. சில சில நேரங்களில் ச சதை நல்லா பெரிய இந்த இந்த இறைச்சி வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். நீங்கள் இது நல்லா தான் இருக்கும். பக்கத்தில் சாப்பிடாம ஒரு ஒரு விதமான டேஸ்ட்டு.
மற்ற இந்த வீடியோவில் நான் முக்கியமாக சொல்ல வேண்டிய விஷயம் ஒன்று, ஒரு கொமெண்ட்ஸ் ஒன்று பார்த்தேன்னா ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. பிரதீசன் என்று சொல்லி ஒரு சகோதரராக எழுதியிருந்தவர், நான் வந்து உங்களை பிக் ஃபேன் என்றும் உங்களை வீடியோவை கூட எதிர்பார்க்குறேன்னு சொல்லும் அந்த கொமெண்ட்ஸில் எழுதியிருந்த பார்க்க பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருந்து இருந்துச்சு. ரொம்ப thanks bro உங்களை சப்போர்ட்டிங்குக்கு. இன்னும் நிறைய வீடியோவில் நான் வந்து செய்து கொண்டிருக்கோம். கண்டிப்பாக உங்களை சப்போர்ட்டுகள் இருக்க மட்டும் கண்டிப்பாக வந்து கொண்டிருக்கும். எப்பயுமே உங்களை சப்போர்ட் எனக்கு தேவை. இத்தோ இதோட இந்த வீடியோவை நான் முடிக்கலாம்னு சொல்லி நினைக்கிறேன். இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பாய் பாய்.